ஓகே.
ஓகேங்களா? ஸோ இந்த சர்வேக்கு எடுத்துக்கிட்டதுக்கு சொல்லப்போனால் என்னோட சோஷியல் மீடியா இருக்கட்டும், நம்ம கம்பெனியோட சோஷியல் மீடியா, யூடியூப் சேனல் எதுவாக இருக்கட்டும், நோ சோஷியல் பார்ட்டிசிபேஷனே இல்லை அதில். ஸோ சில கிளைண்ட்ஸும் கேட்பாங்க, என்ன பாய் நீங்கள் டிஜிட்டலில் இருக்கீங்க, உங்கள் ப்ரொஃபைலே நீங்கள் இது பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
நான் அதுக்கு பெருசாக நம்ம அதை கிரியேட் பண்ணுறதில்ல.
ஓகே.
ஸோ என்னன்னா கிளையண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக குவாலிட்டியாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ அந்த குவாலிட்டிக்கு கிடைச்ச ரிசல்ட்டுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், கூகுளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நான் என் கம்பெனிக்கு பெருசாக நான் மார்க்கெட்டிங்கோ எதுவோ, மார்க்கெட்டிங் பட் கண்டிப்பாக அவசியம், நான் நம்ம அது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
பெருசாக நம்ம மார்க்கெட்டிங்கே எதுவோ இல்லாமல் நம்ம குவாலிட்டியை மட்டும் வச்சு ஒரு இது கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
ஸோ இந்த 5 இயர்ஸ் த்ரூ அவுட் பார்த்தோம் அப்படின்னா குவாலிட்டி ஃபோக்கஸ் பண்ணதுனால கிளையண்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, இந்த கிளைண்ட்டுக்கு பண்ணி கொடுப்போம், அவங்களுக்கு நீங்க நல்லா பண்றீங்களா, உங்களுக்கு இது எப்படி பண்றீங்க, இது நல்லா பண்றீங்க எப்படி அப்படி அவங்ககிட்ட கேட்கும். அவங்க எனக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ then அது மூலமா வரும்போது அது டைரக்ட் கன்வர்ஷன்.
Super super. அதாவது இந்த கோல்டு கான்டாக்ட் கம்யூனிகேஷன் எடுக்காம எக்ஸிஸ்டிங் கிளைண்டோட ரிசல்ட்டை வச்சு அவங்க கொடுக்குற ரெஃபரன்ஸை வரக்கூடிய ஒரு
அந்த ஆமா கரெக்ட். ஸோ இல்ல ரெஃபரல் எல்லாரும் பண்ண மாட்டாங்க, correct. But some client more satisfied, some client literally some ஒருத்தங்களுக்குலாம் நம்ம பண்ணுவோம் வரவே செய்யாது.
ம்
ஸோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தா ஸோ காம்படிட்டர் பெரிய லெவலில் இருப்பாங்க. ஸோ ரீச் பண்ணுறதுக்கான டைம் லைன் ரொம்ப பிக்காக இருக்கும். ஸோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற பட்ஜெட் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கும். பட் யாருக்கெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் குவாலிட்டியாக பண்ணோமோ ஸோ அவங்களுக்கு பண்ணுறதை பார்த்துட்டு நல்லா பண்ணுறீங்களே, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எனக்கு அவங்க வரும்போதே சார் இது பண்ணணும், எவ்வளோ சார் ஆகும், okay. So direct conversion.
ம்
So நம்ம அவங்க வந்தாலும் அவங்க நீட் அனாலிசிஸ் பண்ணிட்டு அவங்க ரிக்யூர்மெண்ட்ஸ் என்ன, ஸோ மோர் ஓவர் அவங்களோட ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, யார் வந்தாலும் நம்ம ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுருப்போம்.
ம்.
யார் வந்தாலும் சோஷியல் மீடியா பண்ணணும், அது பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் போக போக நம்ம கிளாரிட்டி கிடைச்சிது. அதுக்கடுத்து என்ன பண்ணோம், யார் வந்தாலும் அவங்களுக்கு என்ன தேவை, what is their goal, உங்களோட கோல் என்ன, அந்த கோலுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்க ஆரம்பிச்சோம்.
Super. ஓகே.
கரெக்ட். ஸோ சார் எனக்கு இந்த இதை அச்சீவ் பண்ணணும், இத்தனை சேல்ஸ் அச்சீவ் பண்ணணும், இந்த இது அச்சீவ் பண்ணணும், ஓகே.
ம்.
அதை எடுத்துட்டு அதுக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது மோர் ஓவர் ரிசல்ட் ஃபோக்கஸ் அப்படின்னு வரும்போது சொல்யூஷன் ஃபோக்கஸ் ப்ராப்ளம் சால்விங்ல இருக்கும்போது ஒரு இன்னும் நல்ல ஒரு இது கிடைச்சி. ஸோ இதெல்லாம் சொல்ல போனால் ஸ்டார்டிங்ல நீங்க சொல்லுவீங்க நாலேஜ் தான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், நாலேஜ் தான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி. அப்படியே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நம்ம அந்த ஸ்டேஜ்ல மணி தான் எல்லாரும் மணி இன்வெஸ்ட் பண்ணி தான் பிஸ்னஸ்னாலே மணி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்ற இடத்துல நாலேஜ் is மணி, நாலேஜை வச்சு மணி ஏர்ன் பண்ண தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி நாலேஜ் வச்சு எப்படி மணி ஏர்ன் பண்றது, ஸோ அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு.
ஓகே.
ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம ஏன்னா இது trial and error full and full ஸோ நம்ம ட்ரையல் அப்ளை பண்ணி அதை ரிசல்ட் எடுத்து கொண்டு வரும்போது அது இம்பேக்ட் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய இது கிடைச்சு. ஸோ இப்போ 5 years, overall 6 years ஆச்சு. பட் இன்னும் ரெஜிஸ்டர்டு பண்ணி இதெல்லாம் பண்ணி இந்த கம்பெனி இது பண்ணி ஆரம்பிக்கும் 5 இயர்ஸ் ஆகுது.
ம்.
ஓகே, ஸோ இந்த இடத்துல இருந்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா
ம்.
நான் கண்டிப்பாக நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. பட் அந்த நாலேஜ் தான் நமக்கு இவ்வளோ தூரம் கொடுத்தது. பட் அந்த நாலேஜ் மூலமாக தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சது. ஓகேங்களா? ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் மூலமாக சம் பர்பஸஸ் இருந்துச்சு. ஸோ இந்த 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் சரி, பர்சனலாகவும் சரி. ஸோ பர்சனலாக மேரேஜ் ஆச்சு. ஸோ then அடுத்து கிட்ஸ், தென் நம்மளோட ஃபேமிலி அலோன்சஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் அலோன்ஸாக இருக்கட்டும், சேலரிஸாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே இதுல இருந்து தான் நம்மளோட fira techs அது ஒன் அண்ட் ஒன்லி ரிசோர்ஸ்ல இருந்து தான் நமக்கு எல்லாமே எடுக்க ஆரம்பித்தோம். ஸோ ஒன் அண்ட் ஒன்லி இதுல இருந்து எடுத்தோம்.
சரி.
பட் எப்போம்லாம் டவுன் ஆகிற டைம்ல நீங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ கண்டிப்பாக அவங்களும் தேவைன்னு சொல்லுவேன்.
ம்.
ஸோ வெறுமனே நம்ம இது மட்டும் இல்லாமல் நம்ம சிரமப்படும் போது யாரும் வந்து என்ன சொல்ல பணம் கொடுத்து உதவணும் கூட இல்லை.
கண்டிப்பா.
ஒரு 4 வார்த்தை அதெல்லாம் நமக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி இருந்தா கூட நமக்கு அதுவே ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் நீங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி, பிரதர் எல்லாருக்குமே நான் இப்போ இந்த இடத்துல ஒரு thanks சொல்லிக்கிறேன்.
Thanks சொல்லிக்கணும். சிறப்பு, சிறப்பு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து அதிகமான சேலஞ்சஸ் வந்து நீங்க உங்க பிசினஸை பேச்சுலரா இருக்கும்போது ஹேண்டில் பண்ணும்போது வந்துச்சா, இல்ல ஃபேமிலியா மேரேஜ்க்கு அப்புறம் வந்துச்சா?
இல்லை, ஃப்ராங்காக சொல்ல போனோம்னா எனக்கு பேச்சுலர் இருக்கும்போது ரொம்ப சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணேன். ஏன்னா ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு நிலையான ஸ்டேபிளா இல்லை. அப்போ கிளைண்ட்ஸ் வந்தாலும் 3 months 4 months அந்த மாதிரி போயிடுவாங்க.
ஸ்டேபிளா இல்ல. ஓகே. ம்.
ஸோ அப்போம்லாம் லாங்கிங் ஃபார் ஒரு ஒரு குட் கிளைண்ட், நல்ல லாங் டேர்ம் ட்ராவல் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ மோரோவர் அதில் அந்த மாதிரி சம் ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து இது பண்ணதுக்கு அப்புறம் தான் மேரேஜுக்குள்ள கான்ஃபிடென்ட், அந்த மேரேஜ் பண்ணி ஓகே இனிமேல் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போனேன்.
ம். ம்.
ஸோ மேரேஜ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்மூத் ஃப்ளோ, மீன்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சு, பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அந்த ஸ்மூத் ஃப்ளோக்குள்ள போயாச்சு. ஸோ இப்போவும் நான் சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம அதுலலாம் இல்லை. இப்போ என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்றேன் அப்படின்னா, ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம ரெஃபரல்ல எடுத்துட்டோம், குவாலிட்டி ஃபேஸ் பண்ணி word of mouth referral மார்க்கெட்டிங்ல இது பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ அந்த ஓன் கம்பெனிக்கு நம்ம மார்க்கெட்டிங் எதுவும் பண்ணல. பட் இப்போ எனக்கு ஒரு பெனிஃபிட்டும் இருக்கு, சேலஞ்சும் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் இதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டிங்கே ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ம்.
ஓகேங்களா? அது ஒரு சேலஞ்சுன்னு எடுத்துக்கலாம். பட் பெனிஃபிட் என்னன்னா, இந்த 5 வருஷம் நான் மார்க்கெட்டிங்கே பண்ணாம சஸ்டெயின் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ எனக்கு ஒரு பெனிஃபிட்.
ஓகே.
ஓகே.
நல்ல விஷயம் தான், வித்தியாசமா இருக்கு.
ஓகேங்களா?
மொரோவர் இப்போ உங்க ஊர் வந்து தென்காசி, ரைட்?
ம்.
நம்ம ஜோகோவுடைய ஃபவுண்டர் அங்கதான் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஆமா. நம்மள 2, 3 தடவ அதுக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன் இடையில.
ஓகே, ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்? அவரோட நியூஸ் ஏதாச்சும் கேள்விப்பட்டேன்.
இல்ல, அவரு ஒரு விதத்துல எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். என்ன அப்படின்னா, அவரு என்னதான் நமக்கு குளோபல் லெவல்ல ரீச் ஆனாலும், தன்னோட சொந்த ஊர்ல தன்னோட ஆஃபீஸ் இருக்கணும் அப்படிங்கிற நினைச்ச ஒரு விஷயம் பண்ணார்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆச்சு. ஸோ நம்மளும் என்னதான் ஆனாலும் நம்மளும் நம்மளோட சொந்த ஊர்ல நம்மளும் நம்மளோட பிராண்டை வச்சிருக்கணும், ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம்.
வச்சிருக்காங்க.
ஸோ இப்போ இப்போ நம்ம ஆஃபீஸ் போகல, நார்மல் டைம்ல போறோம். ஸோ ஆஃபீஸை கிராஸ் பண்ணி போறோம் அப்படின்னா, நம்ம ஆஃபீஸோட போர்டையும் நம்ம ஆஃபீஸையும் பார்க்கும்போது ஒரு ஒரு இன்னர் ஃபீல் வரும்.
ஓகே,
ஏய் நம்ம ஆஃபீஸே அப்படின்ட்டு ஒரு இன்னர் ஃபீல் இருக்கும்.
சரி,
ஸோ அதெல்லாம் ரொம்ப அது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
சில விஷயங்கள் அந்த
இப்போ நீங்க digital marketing சர்வீசஸ் வந்து தென்காசியில பண்ணலாம்னு ஒரு முடிவு பண்ணீங்க இல்லையா?
ம். ம், ம்.
எப்போவாச்சும் உங்களுக்கு வந்து நம்ம பெங்களூர் மாதிரி சென்னை மாதிரி ஏரியால போய் பண்ணலாமான்னு தோணி
நான் உங்க கூட கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்கீங்க?
இங்க ஆமா பண்ணியிருக்கேன்.
அதான் கேட்குறேன்.
பட் எனக்கு என்னன்னா தோணியிருக்கு ஃபர்ஸ்ட்டு.
ம்
சில நேரங்கள்ல டவுன் ஆகும்போது, ஒருவேளை நம்ம இங்க வச்சது தப்போ, இல்ல அங்க போய் வச்சிருந்தா இதாகுமோ!
ம் ம்
பட் அப்பதான் கிளாரிட்டி கிடைச்சது.
ம்
ஓகே, நமக்கு தேவை ஆஃபீஸ், பேக் ஆஃபீஸ் வேணும்.
ம்
ஒர்க் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும். பட் அங்க வச்சாலும், எங்க வச்சாலும் நமக்கு வர்ற ப்ராஜெக்ட்ட நம்ம எப்படி சொல்றது?
ரிமோட்டை தான் ஹேண்டில் பண்ண போகிறோம்.
ரிமோட்டா தான் ஹேண்டில் பண்ண போறோம். பட் அது அது அந்த விஷயமும் வந்துச்சு.
பட் அந்த ஃபீல் வந்திருக்கு.
இருந்திருக்கு.
ஏன் நான் கேட்க வரேன்னா, கண்டிப்பாக ஸ்டார்ட் அப்ல இருக்கக்கூடிய நிறைய பேத்துக்கு, பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொண்டு போக நிறைய பேத்துக்கு வந்து இந்த ஒரு உணர்வு வரும்.
ம்.
ஏன்னா நானுமே வந்து தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், நீங்கள் வந்து லோக்கலில் உட்காந்துருக்கும் பொழுது அந்த ஃபீல் வரும்.
ம். <laughs>
சார் நம்ம ஒருவேளை சென்னையில் இருந்தோம்னா ஒரு கன்வர்ஷன் நிறையா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அது நினைச்ச ஒரு 2 வாரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு டக்கு டக்கு டக்குன்னு 4-5 அட்மிஷன் வந்து, அதுவும் யூஎஸ் யூகேல இருந்து கனடால இருந்து வரும்போதெல்லாம் போடிநாயக்கனூர் ஒரு சின்ன டவுன், பட் யூஎஸ்ல இருந்து ஒரு கிளைண்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு so the power of digital based platform.
கரெக்ட். <laughs> இல்ல கரெக்ட், கரெக்ட்.
இது அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் எனக்கு ஐயா ஸ்ரீதர் வேம்பு வந்து எனக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நான் அவரை தான் நினச்சிக்குவேன் எப்பவுமே, இந்த மனுஷன் இப்படி ஒரு டெக்னாலஜி அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு, அவருக்கு வேலை செய்யும்போது நமக்கு வேலை செய்யாதா அப்படின்னு.
<laughs> Correct, correct.
Great. இப்போ நீங்க இந்த fira techs அப்படிங்கிற ஒரு பிராண்டை வந்து இப்போதைக்கு வந்து அப்பார்ட் ஃப்ரம் digital marketing வேற ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சர்வீசஸ் எதுவும்?
இல்ல வேற இப்போ மென்டார்ஷிப், பிராக்டிசிங் மென்டார்ஷிப் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஸோ மீன்ஸ் நம்ம எல்லாமே நம்ம ஓனாக பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி எல்லாம் இது பண்ணி வந்ததுனால, ஸோ இது நமக்கு ஒரு டன் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது பண்ணாதான் இப்படி ஆயிரும், இது பண்ணாதான் இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கு.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம ஃபெயில் ஆகி ஃபெயிலியர்லாம் எல்லாம் கற்றுக்கிட்டதுனால, ஸோ ஒரு இது ரிலேட்டடாவோ இல்லை மற்ற ரிலேட்டடாவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ சம் ஃபெயிலியர் சம் இது பார்க்கும்போது அவங்க சுச்சுவேஷன் நம்ம அனலைஸ் பண்ணும்போது சம் கைண்ட் ஆஃப் நம்ம வேர்ட் சம் கைண்ட் ஆஃப் மென்டர்ஷிப் பண்ணும்போது ஸோ அது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஸோ ஒரு நம்ம ஃபுல்லுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ப்ராக்டிசிங் மென்டர்ஷிப்ல இருக்கிறேன். ஸோ ஃபியூச்சருக்கு எவ்வளோ இருக்குது, இன்னும் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம், ஒரு டோட்டலாக 10 இயர்ஸ் அப்புறம்
கண்டிப்பா. ஸோ you mean நான் சரியா புரிஞ்சுட்டேன் அப்படின்னா, நீங்க அடுத்தவங்களுக்கு மென்டர்ஷிப் கொடுக்கறதுக்கான ப்ராசஸ்ல இருக்கீங்க.
ப்ராசஸ்ல இருக்கிறேன். So practising mentorship.
அனுபவம் இல்ல.
So student
கண்டிப்பா. ஸோ இப்போ projects handle பண்றது எல்லாமே digital marketing ப்ராஜெக்ட் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
SEO
digital marketing எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்த ட்ராவலில் பார்த்தோம் அப்படின்னா ப்ரையாரிட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா first thing SEO, then advertisement, social media handle, Google ads, then content marketing, social medias எல்லாரும் காமன் ஆயிடுச்சு இப்போ.
ம் ம் ம். Google Ads, Facebook Ads. Okay. ம். ம் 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 ம்.
ஸோ அந்த விஷயங்கள். பட் இதுக்கப்புறம் இந்த 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு என்ன பிளான் அப்படின்னா, ஸோ இந்த 5 ஒன்று இந்த 5 இயர்ஸ்ல பண்ண தப்ப திரும்ப பண்ணக்கூடாது, அது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, ஸோ இது வரைக்கும் அது ஃபர்ஸ்ட் திங் அதான் சொல்லிட்டேன், இது வரைக்கும் பண்ண தப்பு திரும்ப பண்ணக்கூடாது. ஸோ இன்னும் ஒரு 5 இயர்ஸ்ல இது வரைக்கும் சர்வைவலில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, ஸோ இன்னும் அதுக்கு அடுத்த 5 இயர்ஸ்ல ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு மார்க்கெட் லீடர் லெவலில்
ம். I mean to say the profitable ஆர்கனைசேஷனா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ப்ராஃபிட்டபிளாக ஒரு மார்க்கெட் லீடர் ஸ்டாண்டர்ட்ல நான் ஃபோக்கஸ் பண்ணி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அதுக்கான இப்போ அதுக்கான தயாரிப்புகள், அதுக்கான லெசன்ஸ் எல்லாமே, செஷன்ஸ் எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்ட்ராட்டஜிஸ் டெவலப் பண்ணுறது. ஸோ முன்னெல்லாம் இருந்த போது கிளைண்ட்டுக்கெலாம் டேரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்தாலே எடுத்து போட்டு சோஷியல் மீடியாவில் போட்டு ஆன் போர்டு பண்ணி வேலையை ஆரம்பிச்சிடுறது.
ம்.
இப்போலாம் அப்படி இல்லை, வந்தாங்கன்னா அவங்களுக்கு உட்கார வச்சு நீட் அனாலிசிஸ் பண்ணி ரிக்யூர்மெண்ட்ஸ் கேதர் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜி ஓகே இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகணும்னா இவ்வளோ நாள் ஆகும். So client once clarify, clients work clarity ஆனதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே கொண்டு போகிறது. ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு அதுக்கான ஸ்பேஸ் கிடைக்குது நம்ம ஒர்க் பண்ண. ஏன்னா முன்னாடிலாம் SEO ஸ்டார்ட் பண்ணிட்டு 1 மந்த் ஒரு 40 டேஸ்லேயே வந்து என்ன ஒன்று வரல, ரிசல்ட் வரல, ரிசல்ட் வரல அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு அந்த ஸ்பேஸ் இருக்காது, ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகும். ஸோ இப்போ அப்படி இல்லை, okay they will understand. Okay நான் இந்த இது எடுத்துருக்கிறேன்னா அப்போ எனக்கு ஒரு 3 மந்த்ஸ் டைம் எடுத்துக்கும். ஓகே அப்போ அந்த 3 மந்த்ஸுக்கு நம்ம எஃபோர்ட் போடுறதுக்கு நமக்கு ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இது கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல ஸோ ஒரு நல்ல இன்னும் அவங்க பிராண்டை யாரெல்லாம் டிஜிட்டல்ல நல்லா ஆன்லைன் ப்ரெசன்ஸ்ல கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட, இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான், நீங்க என்னோட விஷன் எப்படி பார்த்து நீங்க எனக்கு இது கொடுத்தீங்களோ, நம்மளும் கிளைண்ட்டோட விஷன் அவங்களோட மிஷன்ஸ் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு வந்து இது கைட் பண்றோம்.
ம்.
digital marketing சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ம்.
இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணும்போது இருந்த பயம், ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஹேண்டில் பண்ண பயமும் இப்போவும் உங்களுக்கு அந்த பயம் இருக்கா, இல்லை அது நீங்க கான்ஃபிடென்ட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்களா?
ம். கண்டிப்பா. நான் ஃபர்ஸ்ட்டு சொல்லப்போனா ரொம்ப பயந்து தான் அப்ரோச் பண்ணுவோம். அப்ரோச்சிங்கே ரிக்வெஸ்டிங் லெவல்ல தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் இப்போ
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு ஜி, எங்க ஊர்ல கூடிய நகைக்கடை இருக்கு, துணி கடை இருக்கு, இவங்ககிட்ட எப்படி நம்பி கேட்கறதுன்னு என்கிட்ட ஃபர்ஸ்ட் கால் பண்ணீங்க ஒரு டைம்.
Correct, correct, correct.
அப்பதான் நான் சொன்னேன், நீ ஏன்பா தேடி போற? கரெக்ட்.
கரெக்ட்.
ஸோ அவங்க வந்து
இல்ல ஓப்பனா சொல்லப்போனா நான் இங்க போகாத இடம்லாம் கிடையாது.
ம்
எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. உங்களுக்கு வெப்சைட் இல்ல, நீங்க வெப்சைட் பண்ணணுமா அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு அவங்கள ப்ளேம் பண்றதுக்கு இது இல்ல. அவங்களுக்கு அத பத்தி நாலேட்ஜ் இல்ல.
ம்
ஓகே நான் 500 குடுக்குறேன் பண்ணி தரியா? 2000 குடுக்குறேன் பண்ணி தரியா?
ஓகே
அப்படின்னு கேட்கலாம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அத பத்தின இது இல்ல. அப்போ யோசிச்சது என்ன அவங்களுக்கு இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு.
இருக்கா,
பட் இப்போ பார்க்கும்போது ஓகே நம்ம ப்ளேம் பண்ணி தப்பு இல்ல. ஸோ அவங்களுக்கு அந்த நாலேஜ் போய் அவங்க கிட்ட சேரல இன்னும். ஸோ எப்படி அவங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் அதோட வேல்யூ தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்மள கால் பேக் பண்ணுவாங்கல்ல. ஸோ அப்படி பண்ணவங்களும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால
நீங்க yeah, please continue, complete complete.
First வந்து அந்த பயம் இருந்துச்சு. அப்ரோச் பண்றதா இருக்கட்டும், ரிக்வெஸ்டிங் ஸ்டேஜ்ல இருந்தோம். பட் இப்போ கண்டிப்பா நம்ம கான்ஃபிடென்ட்டா நம்மளே அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்துறோம்.
இப்போ அது இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க இல்லையா? வாவ், அதுதான்.
<laughs> ஸோ அந்த லெவல்ல
இன்னொரு கேள்வி இருக்கு எனக்கு, இன்னொரு கேள்வி இருக்கு. உங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? நீங்க ஃப்ரீலான்சிங் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும், வீட்டுல இருந்து படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகும், அப்புறம் நீங்க ஃபுல் டைமா இதுவே வீட்டுல இருந்து பண்ண போறீங்கன்னு சொல்லும்போது, ஒரு லோக்கல் ஏரியால இருந்து பண்ண சொல்றப்போ உங்க பேரண்ட்ஸ் வந்து அதை அஃபண்ட் பண்ணாங்களா இல்ல welcome பண்ணாங்களா?
இல்ல அவங்க எப்படின்னா அவங்களுக்கு ஒரு டபுள் மைண்ட் ஸ்டேட்.
ம்
இங்க ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படிங்கிற பயமும் இருந்துச்சு.
ம்
ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா இதை விட்டுட்டு நீ போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அவங்க அஃபண்டும் பண்ணல, சப்போர்ட்டும் பண்ணல. அந்த ஒரு இதில் ஒரு ஸ்போர்ட்டிங்லேயே இருந்துச்சு. பட் மோர் ஓவர் நான் ஸ்டேபிளாக அவங்களுக்கான அலோவன்ஸோ ஃபண்ட்ஸோ நம்ம ஜென்ரேட் பண்ணி கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ஹோப் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம்
I mean very important. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஃபண்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆயிருக்கு. அதாவது அப்ப நான் நம்புறது உண்மைதான். நீங்க யாரா இருந்தாலும் ரிசல்ட் காமிச்சிட்டீங்கன்னா அவங்க உங்களை நம்புவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இதுதான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா. ஸோ நீங்க ஒரு புதிய காலேஜ்
இப்போவும் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சப்போஸாக இருக்கட்டும், என் வீட்டில் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம் ம்
நான் அதை அனலைஸ் பண்ணிட்டு, ஸோ வீட்டுக்கு ஃபண்ட்ஸ் சம்திங் அவங்களுக்கு தேவைக்கு தேவையில்லை, நாம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்
ஏன் சம்திங் ஃபண்ட் கொடுக்க கொடுக்க ட்ரஸ்ட் வரும். ஓகே பையன் ஏதோ பண்றான் கொடுக்குறேன்.
சம்பாதிக்கலாம். ம்
ஒரு 6 மந்த் ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம், இல்லை 8 மந்த்ஸ் ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம். தென் 8 மந்த்ஸ் அதுலேருந்து இன்க்ரிமெண்ட் பண்ணி கொஞ்சம் கொடுக்கணும். ஸோ அப்படி கொடுக்க கொடுக்க ஓகே இன்க்ரிமெண்ட் ஆக ஸ்டெப் பை ஸ்டெப் பையன் இம்ப்ரூவ் ஆகுதான்.
ம்
ஸோ அந்த ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ண பண்ண they will trust.
Super
So அந்த ட்ரஸ்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா ஓகே நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ம்.
நமக்கு ஒரு மைண்டு ஃப்ரீ ஆயிரும். ஸோ நம்ம ஒர்க்
உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள்ல யாராச்சும் என்ன arif இங்கேயே இருக்க, என்னப்பா வெளில எங்கேயும் போலையா, ஏய் என்னப்பா பண்ற அப்படின்னு உங்களை வந்து யாராச்சும் கேட்டிருக்காங்க?
நிறைய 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 நீங்க
நெகட்டிவா கேட்டிருக்காங்களா, பாசிட்டிவா கேட்டிருக்காங்களா?
பாசிட்டிவ் 10க்கு 1 2 தான் பாசிட்டிவ் இருக்கும்.
சரிங்க. ஆ.
மீதி ஒரு 80% எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்ன இங்கே இருக்க, எப்படியே இருந்துடலான்னு பாக்கியா,
ஆ. <laughs>
இன்னும் அதை வாங்க வேண்டாமா இதை வாங்க வேண்டாமா இருக்கும். பட் எல்லாத்தையும் தாண்டி இது அங்கெல்லாம் அவங்க சொல்ற மாதிரி நம்ம போயிடலாம். அப்ராடோ சம்திங் ஏதோ போறதுக்கு பெரிய விஷயம் இல்லை, நம்ம போயிடலாம்.
ம், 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 ம்.
பட் போனா நான் என்னோட இதுல வந்து தியரியை நான் டோட்டலா க்ளோஸ் ஆயிருந்தேன்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் இவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு லெவலுக்கு வந்தது, டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, நான் நம்ம ஒன்றும் ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுக்கிட்டு கூப்பிடுற ஆள்கிட்ட நம்ம வரலன்னு சொல்லணும், கரெக்டா?
ம், ம், ம்.
ஸோ நான் இதெல்லாம் விட்டுட்டு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கம்ப்ளீட்டா இந்த ஸ்டேஜ்ல இருந்து நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு போறேன் அப்படின்னா இதெல்லாம் தாண்டி போறேன். அப்ப நம்ம இவ்வளவு தூரம் நான் பட்ட ஸ்ட்ரகிளுக்கு எனக்கு என்ன ஆன்சர்? நான் போயிட்டு திரும்ப வந்தேன்னா மறுபடியும் நான் முதல்ல இருந்து இந்த ஸ்ட்ரகிளிங்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் இருக்கு. ஸோ இன்னும் நமக்கு இருக்கு, இன்னும் அவங்களுக்கெல்லாம் நம்ம வேர்டால சொல்ல முடியாது.
<laughs> கண்டிப்பா. இன்னொரு கொஸ்டின் இருக்கு, நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க இந்த நேருக்கான நான் கேட்போம் அப்படின்ட்டு. digital marketing ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கும்போது இடையில திடீர்னு போய் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சீங்களே, ஏன் ஆரம்பிச்சீங்க?
ஆக்சுவலி எனக்கு காலேஜ்
அது பண்ணது சரியா தப்பா? ஏன் அதை நீங்க பண்ணீங்க, ஏன் பண்ணிருக்க கூடாது? இப்ப என்ன அதை பண்ணி நீங்க?
கரெக்ட் கரெக்ட்
ஏன்னா இதை பாக்குற இளைஞர்களுக்கு இதெல்லாம் தெரியணும் இல்லையா? இக்கரைக்கு அக்கறை பச்சை, என்னதான் நம்ம பிளேட்ல சாப்பாடு வச்சுட்டோம் பக்கத்துல இருக்க பிளேட்ல சாப்பாடு என்ன இருக்குன்னு பாக்குற புத்தி ஒண்ணு இருக்குல்ல.
correct correct correct.
அதனால அந்த அனுபவத்தை நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணி ஆகணும்.
இல்ல உண்மைதான், கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். அது பிக்கஸ்ட் லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்னு நான் சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு digital marketing என்னோட இந்த கெரியர்ல இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பார்வையா இருக்கட்டும், இல்ல ஒரு அது எப்படி சொல்ற, ஒரு இந்த ப்ரொஃபஷனுக்கும் இந்த ப்ரொஃபஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, ஓகே நான் பிடிச்சதான் இதை பண்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பேஷனா இது பண்றேன், ஓகே.
ம், ம்,
பட் என்னதான் இருந்தாலும் இது மேல வச்சிருந்த நான் ஒரு பற்றுன்னு கூட சொல்லலாம். ஒரு ஒரு அந்த பற்று வந்து நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 200% 300% ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு.
ம். ஓகே.
ஸோ அந்த ஃபெயிலியர் வந்து எனக்கு காட் வந்து இது மேல இருக்கிற உணர்த்தக்காண்டி தான் எனக்கு இது நடந்திருக்குங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அது கொடுத்துருக்காங்க.
பட் அந்த டைம்ல நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணேன், ரொம்ப நேரம் பேசணும். அப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இதுல நீ இன்னும் இதுவே ஆகல, மாஸ்டரோ இல்ல சம்திங் இந்த ஒரு ஸ்டேஜ் அட்டைன் பண்ணாம நீ போனது தப்பு, குயிக் டெசிஷன் எடுத்தது தப்பு. அப்போ நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே நான் நமக்கு இதுதான் கெரியர், நமக்கு நம்ம இதுலதான் நம்மளோட ப்ரொஃபஷன் இதுதான், நான் விட்டுட்டு அதை போயிருக்க கூடாது. கரெக்ட். நான் போனதுனால எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் கண்டிப்பா லாஸ் ஆச்சு.
ஓகே.
இதுல ப்ராஜெக்ட்ஸ் லாஸ் ஆச்சு எனக்கு. சொல்லப்போனா 0 ப்ராஜெக்ட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஆமா அந்த ஸ்டேஜ்ல நான் அப்படியே வந்துட்டேன்.
ம் ம் ம்.
ஏன்னா அதையும் பார்த்துட்டு நான் நினைச்சேன் ஓகே சிம்பிளா ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. பட் சும்மா இருந்திருக்கணும். இருக்க காசெல்லாம் போட்டு அதில் போட்டு வேஸ்ட் ஆக்கி, வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், பட் சம்திங் how நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயங்கள்லாம் நடந்துச்சு.
ம் ம் ம்.
அந்த கவர்மெண்ட்டே அதை பேன் பண்ணுச்சு, அந்த ஃபுட் இதெல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க.
ம் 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 ம்.
ஸோ அதோட சேல்ஸ் எல்லாம் டவுன் ஆச்சு. பட் ஓகே, அந்த ஃபெயிலியர் ஒரு 6 months 7 months ரொம்ப சிரமம் தான். பட் அதை தாண்டி வந்தது இந்த ப்ரொஃபஷன் மேலே எனக்கு இன்னும் பற்றோ பேட்ரியட்டோ இன்னும் 200% எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு.
இன்க்ரீஸ் பண்ணி
ஸோ அது என்னைய இதை விட்டு வேற எதையுமே சிந்திக்க விடலை. அதுக்கப்புறமா ஆஃபர் வந்துச்சு எனக்கு.
ம்
நான் வந்து உங்களுக்கு இந்த பொசிஷன் நீங்க எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டோட பொசிஷன் நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க எங்களுக்கு கொடுங்க, 50-50 வச்சுக்கலாம்.
ம்
ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், கோர்ஸாக இருக்கட்டும், அப்படிலாம் ஆஃபர் வந்துச்சு.
ம் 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 ம்.
பண்ணியிருந்தா ப்ரைஸ் இருந்திருக்கும் கண்டிப்பாக. பட் இதை விட்டு நாம எங்கேயுமே திரும்பி பார்க்கல, போதும் நம்ம ஒரு தடவை பண்ணிட்டோம்.
எப்பவுமே நான் என்கிட்ட நான் மென்டர்ஷிப் கொடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு பண்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, one thing at a time.
At a time. Correct.
நீங்க வந்து ஒருத்தர் ஒண்ணுல தான் எக்ஸ்பர்ட்டா இருக்க முடியும். நீங்க ரெண்டாவதா ஒரு விஷயத்த கால் வைக்கிறீங்க செய்றீங்க அப்படின்னா, நீங்க ஒரு எஃபர்ட் எனர்ஜியை தான் நீங்க ரெண்டா பிரிக்கிறீங்க, ஈக்குவலாவோ இல்லை சம்திங் பியாண்டாவோ. அப்போ நீங்க எக்ஸிஸ்டிங்கா என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து டீவியேட் தான் ஆகிறீங்கிறது தான். அதனால வந்துட்டு நான் நிறைய பேர்த்துக்கு புரியுற மாதிரி சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப நான் மீன் அப்படின்னு சொன்ன உடனேவும் அது நீந்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும். மான் அப்படின்னு சொன்னோடனே அது துள்ளி குதிச்சு ஓடுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கழுகுன்னு சொன்னோன்னா அது உயர பறக்கும்னு தெரியும். இதுதான் அதோடைய இயற்கை. அதே மாதிரி இப்போ இண்டஸ்ட்ரியில வந்து Amudhakumar அப்படின்னு சொன்னாலேவும் அவரை மாதிரி சிம்பிளா ட்ரீட் பண்றதுக்கு ஆள் இல்லைப்பாங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுவே mohammad arif எடுத்துட்டோம் அப்படின்னா, ஓகேப்பா தென்காசி ஏரியால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சர்வீஸ்னா fira techs தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போற அளவுக்கு இருக்கு. இதுதான் நம்மளுடைய ஓன் அந்த ஒரு ஐடென்டிட்டி. அதை நம்ம மெயின்டைன் பண்றதுதான் நம்மளுடைய பிரைமரியா இருக்கும். ஒன்ஸ் நம்ம செகண்டா ஒரு விஷயத்தை கை வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு மனைவி தான் நல்லது இல்லையா?
Correct.
S, சிறப்பு. ஸோ இப்பவே 40 நிமிஷம் பக்கத்துல வந்து ஆயிருக்கு நம்மளோட டிஸ்கஸ் பண்ணால. எனக்கு என்னன்னா, எவ்ரி வீக் ஒரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான டாபிக்ஸோ வந்து digital marketing சம்மந்தப்பட்ட விஷயங்களோ வந்து நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆடியன்ஸுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாச்சும் ஒரு digital marketing சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்மளோட ஆடியன்ஸ்க்காக கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்கள் டயத்தையும் ஒதுக்கி என்னோட ரெக்வெஸ்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணி கனெக்ட் ஆனவங்களுக்கு I'm really thankful. வேற ஏதாச்சும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா இந்த டயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். Then we will.
இல்லை யாராச்சும் தனியாக பண்ணணும், இல்லை ஆண்டர்பிரினர்ல ஸ்ட்ரகிளிங் இருக்கு ஸோ அப்படின்னா கண்டிப்பாக உங்களையோ இல்லை என்னையோ காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதெல்லாம்
ஓ, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஐ மீன் ப்ரொஃபஷனலாகவும் சரி, whatever it may be.
சப்போர்ட்.
Great, that's great. So யாராச்சும் பிஸ்னஸ் ஓனர்ஸ் இருக்கிறாங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ்க்கு digital marketing பண்ணணும்னா நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய fira techs உடைய ஃபவுண்டர் கம் CEO இவர் mohammad arif வந்து இறுக்கி பிடிச்சிக்கலாம்.
moreover
ஸோ உங்களுக்கு வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நாமளும் அதுதான் எதிர்ப்பு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நம்ம ஷார்ட் டேர்மோ ரிசல்ட், ஏன்னா செஷன் சில பிஸ்னஸ் செஷனில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜூன் ஜூலை வந்தால் ஸ்கூல் கேம்பெயினுக்கு பயங்கரமாக இது பண்ணுவாங்க.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி செஷன் நடக்கும். ஸோ செஷன் இல்லாமல் சில பேருக்கு லாங் டேர்மாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எனக்கு அப்படி இல்லாமல் என் பிஸ்னஸ் லாங் டேர்மாக இருக்கணும், ஒரு சம் விஷன் அண்ட் மிஷனோட இருக்கிறாங்க சில கிளைண்ட்ஸ்.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களோட விஷன் மிஷன் உறுதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நம்ம பிஸ்னஸை வந்து கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இருக்கோம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பாக நானும் அந்த கமிட்மெண்ட் வந்து கொடுக்குறேன்.
அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்றது. கண்டிப்பாக.
ட்ரைனிங் அப்படின்னா that is me. Project அப்படின்னா இப்போதைக்கு மிஸ்டர் arif, ஏன்னா என்னோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கனெக்ட் ஆவாங்க, அவங்களும் நிறைய எக்ஸ்பர்டைஸ் இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். வண்டர்ஃபுல் arif. தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய நம்மளுடைய தமிழ் பசங்களுக்காக நாம் அடுத்தடுத்து தொடர்ந்து கண்டென்ட் நிறையா கொடுப்போம். ஆங்கிலத்தில் அழகாக போட முடியும், பட் அதை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, பண்ணிட்டே இருக்கட்டும். ஓகேங்களா? Thank you so much Arif for giving this time. Okay, great. See you next time. Okay.
Thank you, thank you.